குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தமிழக பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலை வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: கடந்த 19.12.2024 அன்று பள்ளிக் கல்வித்துறையின் தொழிற்கல்வி இணை இயக்குநர் அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் கடிதம் எழுதினார். BSNL நிறுவனத்திற்கு செலுத்தப்பட வேண்டிய நிலுவைத் தொகையான 1,50,00,000 ரூபாயை உடனடியாக செலுத்துங்கள் என்றும், இல்லையெனில் சேவை துண்டிக்கப்படும் என்றும் BSNL நிறுவனம் தெரிவித்துள்ளதாகவும் அந்த கடிதத்தில் கூறப்பட்டிருந்தது. ஆனால் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் இன்றைய பத்திரிகையாளர் சந்திப்பில் BSNL நிறுவனத்திற்கு செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகை எதுவும் இல்லை என்று மீண்டும் பொய் சொல்லியிருக்கிறார்.
1.5 கோடி ரூபா நிலுவை இருக்குதுன்னு இவர் சொல்கிறாரு பார்த்தீங்களா? முதல்ல அதை நான் நேற்றே நான் மறுத்திருக்கேன். நான் 1.5 கோடி ரூபா நிலுவை இல்லாமல் இல்லை. ஏன்னா அது சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் நாங்கள் பேசும் பொழுது இமீடியட்டாக அவங்க செக் பண்ணி, சார் அந்த மாதிரி இல்லை சார், எவ்ரி 6 months once நம்மளுக்கான இதை நம்ம வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். நாங்கள் யாராச்சும் வந்து அரைக்குறையாக சொல்லிட்டா தயவு செஞ்சு அதில் வந்து முழுமையாக அது யாரும் இது பண்ணாதீங்க. ஆனால் திங் இப்போ வந்து ஆசிரியர்களுக்கு நாங்கள் சம்பளம் கொடுக்காம போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் ஆசிரியர்கள் ஃபஸ்ட்டு சும்மா விட்டுருவாங்களா? அடுத்த நிமிஷம் பத்திரிகைக்காரங்க உங்களை கூப்பிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டாகவோ இல்லை அவங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி இருக்க மாட்டாங்க. நேரம் சேலரிக்கும் இந்த இன்டர்நெட்டுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் திங் வந்து இன்டர்நெட்டுங்கிறது வந்து நாங்கள் வந்து பெண்டிங் வைக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. எங்களுக்கும் பிஎஸ்என்எலுக்கும் இப்போ MOU இருக்குது. நாங்கள் அதை ஆட்டோமேட்டிக்காக அதை கிளியர் பண்ணிட்டோம். ஒரு அரசாங்கம் போய் அதை ஃபஸ்ட்டு நிலுவை வைக்குமா?
நிலுவைத் தொகை இல்லை என்றால் பள்ளி கல்வித்துறையின் தொழிற்கல்வி இணை இயக்குநர் பொய் சொல்கிறார் என்கிறாரா அமைச்சர்? சாதாரண நிகழ்வுகளை கூட சாதனைகள் போல காட்டிக்கொள்ளும் விளம்பர மாடல் ஆட்சியில் எந்த துறையும் தங்களுக்கான பணிகளை சரிவர மேற்கொள்வதில்லை. எனவே பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வறட்டு கௌரவத்தை காப்பாற்றுவதற்காக மீண்டும் மீண்டும் பொய் சொல்வதை நிறுத்திவிட்டு மாணவர்களின் கல்வியோடு விளையாடாமல் இணைய இணைப்புக்கான நிலுவைத் தொகையை உடனடியாக செலுத்த வலியுறுத்துகிறோம் என அண்ணாமலை கூறியுள்ளார்.